மயிலே மயிலே கையிலேன்னு சொல்லக்கூடிய மயிலாப்பூர்ல கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் சன்னதியில பிச்சுப்பிள்ளை ஸ்ட்ரீட்னு இருக்கு. அதுல நடமாடும் தெய்வமான மகாபெரிவாளுக்கு ஒரு கோவில் வந்துன்னு இருக்கு. அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வர தை மாசம் 28ஆம் தேதி, அதாவது 2025 பிப்ரவரி 10ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்க போறது. அது அங்க இந்த மூலஸ்தானத்துல பிரதிஷ்டை பண்ண போற பெரியவா விக்கிரகம். இந்த பெரியவா விக்கிரகத்தை இப்போ ஸ்தபதிட்டேந்து வாங்கிட்டு நேர காஞ்சி காமகோடி பீடத்துல 58வது பீடாதிபதிகளா இருந்த வடவாம்பலம் பெரியவா அவளோட அதிஷ்டானத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு, கும்பகோணத்துல இருக்கிற 62, 63, 64வது பெரியவாளோட அதிஷ்டானத்துக்கெல்லாம் அழிச்சுன்னு போயிட்டு, ஈச்சங்குடிக்கு போயிட்டு நேர கலவைக்கு வந்து பெரியவாளோட குரு பரமகுரு அதிஷ்டானத்துக்கு பெரியவாளை அழிச்சுன்னு போயிட்டு இப்போ நேர இங்க காஞ்சிபுரத்துல பெரியவாளோட ஆஸ்தானமான அவ அதிஷ்டானத்துல அழிச்சுன்னு வந்திருக்கோம். இங்கேருந்து மயிலாப்பூருக்கு போய் பெரியவா பிரதிஷ்டா ஆக போறா. இப்படி பெரியவா தன்னோட குருநாதாளெல்லாம் எல்லாரையும் தரிசனம் பண்ணிட்டு தன்னோட யதாஸ்தானமான இங்க வந்துட்டு இங்கேருந்து மயிலாப்பூர்ல வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றதுக்கு பெரியவா வரா. இந்த கும்பாபிஷேகம் பிப்ரவரி 2025 10ஆம் தேதி நடக்க போறது. எல்லாரும் அவசியம் கலந்துட்டு பெரியவா அனுகிரகத்தை அடையணும். பெரியவா சரணம்.